பகுதி மக்களுக்கு வணக்கம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் வெள்ளகோவில் ஸ்போர்ட்ஸ் அகாடமி நடத்தும் மாநிலம் தழுவிய ஆண்கள் மற்றும் பெண்கள் நான்காம் ஆண்டு மாபெரும் kabadi போட்டி நம்ம வெள்ளக்கோயிலில் நாளைக்கு தொடங்கி இருக்குது. இந்த போட்டி இது நாலாவது வருஷம் இந்த நடத்திட்டு இருக்கோம். இந்த போட்டி நடத்துறதுக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக பல்வேறு உறுப்பினர்கள் இருக்காங்க. அதில் பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஊழியர்கள் தான், ஆசிரியர்கள் மற்றும் டிஎன்இபியில் இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து இந்த பகுதி ப வாலிபர்கள் வந்து பயனடைகிற வ வகையில் ஸ்போர்ட்ஸில் எல்லாருக்கும் எல்லா வாய்ப்பும் கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரியான போட்டிகள் கிரிக்கெட்டு, kabadi நடத்திட்டு இருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். வெள்ளகோவில் ஸ்போர்ட்ஸ் அகாடமி நடத்தும் நான்காம் ஆண்டினுடைய மாநிலம் தழுவிய மாபெரும் ஆண்கள் மற்றும் பெண்களுடைய kabadi போட்டியினுடைய நிகழ்ச்சிகளுக்காக நிதியுதவி அளித்த அனைத்து வியாபார நண்பர்களுக்கும் மற்றும் தலைவர்களுக்கும் மற்றும் இங்கே உதவி செய்த அனைத்து பெருமக்களுக்கும் வெள்ளகோவில் ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடைபெற எங்களுடைய ஸ்போர்ட்ஸ் அகாடமியினுடைய தலைவர் கே எஸ் செல்வராஜ் ஐந்தாம் வார்டு நகர்மன்ற உறுப்பினர் அவர்கள் மிகவும் சீரும் சிறப்புமாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு வருகிறார். அவருடைய சார்பாகவும் எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வெள்ளகோயில் ஸ்போர்ட்ஸ் அகாடமி நடத்தும் நான்காம் ஆண்டு மாபெரும் மாநிலம் தழுவிய kabadi திருவிழாவிற்கு வருகை தரும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த kabadi திருவிழாவானது தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு செய்தித்துறை அமைச்சர் மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை ஐயா சாமிநாதன் அவர்கள் தலைமையில் இந்த kabadi திருவிழா வெகு வெகு சிறப்பாக சீரும் சிறப்புமாக நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து அவருடைய தலைமையில் நடைபெற்று கொண்டு வருகிறது. இதில் செப்டம்பர் இருபத்தி எட்டு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பெண்கள் மற்றும் ஆண்களுக்கான kabadi திருவிழா வெற்றிகரமாக நடைபெற உள்ளது. இதில் மாநிலம் தழுவிய பெண்களுடைய திறம் வாய்ந்த அணிகள் முப்பது அணிகளும், ஆண்கள் கபடியில் சிறந்து விளங்கக்கூடிய அரசு துறை மற்றும் தனியார் நிறுவனங்களிலும் மற்றும் kabadi ரசிகர்கள் அனைவரும் இந்த போட்டியில் அறுபது அணிகளாக கலந்து கொள்ள உள்ளார்கள். மற்றும் இந்த kabadi திருவிழாவானது இரண்டு நாள் ஊர் பொதுமக்கள் மற்றும் சிறப்பு வாய்ந்த அலுவலர்களாலும் நடத்தப்படுகிறது. அதனால் இந்த kabadi திருவிழாவில் உள்ளூரில் உள்ள அனைத்து பொதுமக்களும் kabadi ரசிகர் பெருமக்களும் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி கொடுக்க அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
நன்றி.